ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நமக்கு ஒரு கேரளா ரெசிபி பார்க்கலாம். அதுக்காக ஆறு மணி நேரம் ஊற வச்ச கொண்டக்கடலை நல்லா வாஷ் பண்ணி குக்கருக்குள்ளே போட்டு ஒரு டம்ளர் தண்ணி, கொண்டக்கடலை முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு அஞ்சு விசில்னா ஆறு விசில் போட்டு எடுத்தோம்னா கொண்டக்கடலை வெந்துடும். இந்த டைமில் வந்து நான் வந்து மட்டை ரைஸோட நிரபரா புட்டு பவுடர் தான் எடுத்திருக்கு. ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கு. அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் உப்பு போட்டு ரெண்டு டம்ளருக்கு வந்து ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கு. கொஞ்சம் தண்ணி அதிகமானாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சோன்னா கரெக்டாக இருக்கும். நமக்கு தண்ணி கம்மியாக தெரிஞ்சிச்சுன்னா நம்ம கொஞ்சம் கூட எச்சா ஊற்றிக்கலாம். இந்த டைமில் வந்து தேங்காய் வந்து ஒரு அரை முறி, அதுக்கப்புறம் சோம்பு, அதுக்கப்புறம் கொண்டக்கடலை வேக வச்சுருந்து ஒரு கரண்டி கொண்டக்கடலை எடுத்து நல்லா ஃபைனாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். இது எதுக்கு நீங்கள் கொண்டக்கடலை தேங்காய் சேர்த்து அரைக்கிறீங்கன்னா அதுதான் நமக்கு நம்ம வந்து குழம்பு வந்து நல்லா திக்னஸ் கொடுக்கும், நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக தான் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த டைமில் வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு பீஸ் இஞ்சி நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி ஒரு தக்காளியும் போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் குழம்பு செஞ்சோன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஹெல்த்தி ரெசிபி, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நமக்கு குழம்புக்கு தேவையான ஒரு ஸ்பூன் வந்து கல்லுப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு கல்லுப்பு அளவு தெரியாதுன்னா ஒரு ஸ்பூன் வந்து தூளுப்பு கூட போட்டுக்குங்க, கரெக்டாக இருக்கும். நான் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் வந்து கொண்டக்கடலை ஊற வச்சு எடுத்துருக்கு. அதுக்கு ஒரு ஸ்பூன் போட்டால் கரெக்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். மிக்ஸ் மிக்ஸ் ஆனதுமே கொண்டக்கடலை வேக வச்சதும் மிக்சியில் நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சா அந்த கிரேவியும் ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி கூட எவ்வளோ நமக்கு தேவையோ குழம்புக்கு அது அந்த அளவுக்கு ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். உப்பு நீங்கள் இப்போ வந்து டேஸ்ட் பார்த்துக்குங்க, பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ செமையான கொண்டக்கடலை குழம்பு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டோன்னா ஆகிடும். இந்த டைமில் வந்து குக்கரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி லேயர் லேயராக தேங்காய், அதுக்கப்புறம் புட்டு பவுடர் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணது இதுக்குள்ளே போட்டுக்கலாம். பத்து நிமிஷம் ஊற வச்சா போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம குக்கரில் விசில் போடும் இல்லைங்க, அந்த விசில் போடுற அந்த இடத்துல வந்து நம்ம வந்து இந்த புட்டு குட்டி வந்து வச்சுக்கலாம். செமையான ஒரு ரெசிபி. இந்த மாதிரி கேரளா ரெசிபிஸ் வேணும்னா நம்ம சேனல் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செமையாக இருக்கும், ஹெல்த்தி ரெசிபி. பத்து நிமிஷத்துக்குள்ளே நமக்கு வந்து புட்டு ஓகே ரெடி ஆகி வந்துடும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கரெக்டாகிடுச்சு. இந்த டைமில் கருவேப்பிலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், செமையான குழம்பு. அதுக்கப்புறம் கொண்டக்கடலை குழம்பும் புட்டும் செமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்க்குற வரைக்கும் எல்லாத்துக்கும் பாய்.